ரெண்டு பீட்ரூட், 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் ஈஸியான சாஃப்டான இந்த பீட்ரூட் ஹல்வா செய்யுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பீட்ரூட் ரெண்டு எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சிட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சி ஜூஸாக எடுத்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வடிகட்டி எடுத்த ஜூஸை ஒரு 1.5 கப் அளவுக்கு 250 எம்எல் கப்பில் சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். 5 நிமிஷத்தில் இது போல் நல்லா திக்காய் வரும். இது போல் நல்லா திக்காய் வந்தோடனே இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 150 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு மீதம் இருக்க நெய்யும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் 20 நிமிஷத்தில் அல்வா ரெடி ஆயிரும். ரெடியான அல்வாவை ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி பாதாம் சேர்த்துருக்கேன். அதில் வந்து சேர்த்துட்டு சரி பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் ஆற வச்சுட்டோம்னா ரொம்ப சூப்பராக பீட்ரூட் ஹல்வா ரெடி. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா.